நானாக ஏற்றுக்கொள்ளணும். என்ற குறை நிறைகளோட என்னுடைய எல்லா விஷயங்களோடையும் என்னை ஏற்றுக்கொள்ற ஒரு ஹஸ்பண்ட் தானே ஹஸ்பண்டா வரணும். இது அப்படி அல்ல, யாரோ ஒருத்தர் சொல்றதுக்காக வெளியே ட்ரை பண்ற நேரம் அது கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. யாரோ ஒருத்தர் சொல்றதுக்காக நீங்க ஒரு வேலையை செஞ்சு பாருங்க, படிச்சு பாருங்க. உம்மா வாப்பா சொல்றதுக்காக படிக்கிறேன், நானா ஃபாரின்ல இருந்து ஸ்பான்சர் பண்றாரு, காசு அனுப்புறாரு, அவருக்கு பதில் சொல்லணும்ன்றதுக்காக படிச்சு பாருங்க. பாப்பா வெளிநாட்டுல இருந்து கால் பண்ணி படிச்சியா, கிளாஸ் போனியா, கிளாஸ்ல எத்தனாவது வந்தாய் என்று சொல்லி கேட்கறதுக்காக படிக்கிறேன்னு படிச்சு பாருங்க. யாரோ ஒருத்தர் உம்மா சொல்றாங்க, மாமி சொல்றாங்க, இல்லாட்டி மாமா சொல்றாங்க, பெரியம்மா சொல்றாங்கன்றதுக்காக மெலிகிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க யாரு இன்னொருத்தர் சொல்றதுக்காக செய்யறதுக்கு என்ன விஷயத்தை ட்ரை பண்ணினாலும் அது உங்களுக்கு எப்பவுமே மனசுக்கு பாரமா இருக்கும். எப்படா முடியும்னு உங்களுக்கு ஃபீல் ஆகும். அது உங்களுக்கு பிடிக்காது, கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு செய்யறது. அதுல இருக்கிற கஷ்டமெல்லாம் உங்களுக்கு தாங்கிக் கொள்ள இயலாது. நீங்க எப்போ ஒரு விஷயத்த மனசு வச்சு செய்றீங்களோ, உதாரணமா சொல்லுங்க, நீங்க டயட் பண்றீங்க, உங்களுக்கு என்ன நோக்கம்னா நான் ஹெல்த்தியா இருக்கணும், நான் ஆரோக்கியமா இருக்கணும், என் வெயிட்டை நான் மெயின்டைன் பண்ணணும் ரெண்டு நல்ல ஒரு மைண்ட் செட்ல நீங்க ஹெல்த்தி, நீங்க அப்படி ஒரு டயட் ஃபாலோ பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு அந்த டயட் பண்ற நேரம் வார அசௌகரியங்கள் இல்லாட்டி பசி வாரதெல்லாம் உங்களுக்கு பெரிய பொருட்டா இருக்காது. உங்களுக்கு ஒவ்வொரு கிலோவும் குறைய குறைய ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் உண்டு வந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். நீங்க படிச்சு பாருங்க, தூக்கம் தூக்கத்தை இழக்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு கவலை இருக்காது, டயர்ட் ஆகிறோம்னு கவலை இருக்காது, ஹாஸ்டல் இருக்கிறோம்னு சொல்லி டயர்ட் உங்களுக்கு கவலை இருக்காது, உங்களோட சாப்பாடு பொருத்தமானதாக இல்லையேன்னு உங்களுக்கு கவலை இருக்காது. ஏன்? உங்களுக்கு அல்டிமேட் டார்கெட் நீங்க படிக்கிறன்றது தான். ஒரு விஷயத்தை பிடிச்சி செஞ்சா தான் சிம்பிள். PSYCHOLOGY என்ன சொல்லுதுன்னா, ஒரு விஷயத்தை பிடிச்சி செஞ்சால், இன்ட்ரெஸ்டிங்கோட நீங்க செஞ்சீங்க என்றால் ரைட், அந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்தேர்ச்சியா செய்வீங்க, உங்களுக்கு ஆர்வம் இருக்கும், அதுல இருக்கிற எல்லா சவால்களையும் நீங்க தாங்கிக் கொள்வீங்க. ஒரு விஷயத்தை நீங்க பிடிக்காம செஞ்சீங்க என்றால், இன்னத்துடைய வற்புறுத்தலுக்காக செஞ்சீங்க என்றால் அது உங்களுக்கு எப்பவுமே மனசுக்கு பாரமா இருக்கும், கஷ்டமா இருக்கும், எப்படா அதை விட்டு ஓடுவோம் இருக்கும். அதே மாதிரி தான் ஃபேமிலி லைஃப். உமாக்காக கல்யாணம் முடிக்கிறேன், வாப்பாக்காக கல்யாணம் முடிக்கிறேன்.